மாலை நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் அருந்ததிய மக்கள் ஒரு கோடிக்கு அதிகமான எண்ணிக்கையில் வசிக்கக்கூடிய சூழலில் பட்டியலின அருந்ததிய மக்கள் எண்ணிக்கை குறைவாக உள்ளது என்று ஒரு சில அமைப்புகள் தவறான ஒரு செய்தியை பரப்பி வருகிறார்கள். அவர்களின் செய்திக்கு முறியடிக்கும் ஒரு நோக்கத்திற்காக தமிழகத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து களத்தில் நின்று களப்பணி செய்து கொண்டிருக்கும் எங்களின் கூட்டமைப்பு தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கடந்த ஆறாம் தேதி பல்லவபுரத்தில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை ஒருங்கிணைத்து, அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பட்டியலின மக்களின் வளர்ச்சிக்காகவும் அவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் அனைத்து இயக்க தலைவர்களும் வருங்காலங்களில் தமிழகத்தில் கூட்டாக இணைந்து செயல்படுவோம் என ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு, இந்த கூட்டமைப்பின் பெயரை அனைத்து தலைவர்கள் பார்வைக்கும் எடுத்து சென்று இன்று ஒருமனதாக இந்த கூட்டமைப்புக்கின் புதியதாக ஒரு பெயரினை துவங்கியுள்ளோம். எங்களின் இந்த கூட்டமைப்பின் புதிய பெயராக அனைத்து தலைவர்களின் ஒப்புதலோடு எங்களின் கூட்டமைப்புக்கு தமிழ்நாடு அருந்ததிய இயக்கங்களின் கூட்டமைப்பு என இன்று முதல் இந்த கூட்டமைப்பை துவங்கி வருங்காலங்களில் அனைத்து தலைவர்களும் இந்த கூட்டமைப்பின் அனைத்து சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு நாங்கள் செயல்படுவோம் என இரண்டாவது தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளோம்.
அதே போன்று வட மாவட்டங்களில் அருந்ததிய மக்கள் எண்ணிக்கை குறைவாக உள்ளார்கள் என்று ஒரு சில அரசியல் தலைவர்களின் ஒரு கருத்தை முறியடிப்பதற்காக வருகிற பிப்ரவரி மாதம் எங்களின் கூட்டமைப்பு சார்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு மாபெரும் அருந்ததிய அரசியல் எழுச்சி மாநாடு நடத்தப்படுவதென தீர்மானம் நிறைவேற்றி தலைவர்களின் ஆலோசனையை கேட்டு மற்ற மற்ற மாவட்டங்களில் இதே போன்று மாவட்டங்கள் பொதுக்கூட்டங்கள் நடத்தி அனைத்து சமுதாய தலைவர்களையும் எங்களின் மாநாட்டில் பங்கெடுக்க செய்வதென அனைவரின் அனைத்து தலைவர்களின் ஒப்புதலோடு இந்த கூட்டத்தில் நாங்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர உள்ளோம். தொடர்ந்து எங்கள் பகுதிகளில் வந்து சொல்றதுன்னா அதிமுகவை சார்ந்த ஒரு சில தலைவர்களாக எங்க அதிகமாக வந்து வட மாவட்டங்களில் வந்து அருந்ததி மக்கள் இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுறாங்க.
எந்த வெளியில எந்த வெளியில சொன்னாங்க, எப்படி அது சொல்லப்பட்டது?
ஐயா, நாங்கள் பல மேடைகளில் அதை பார்த்துட்டு இருக்கோம் ஐயா. தொடர்ந்து பல மேடைகளில் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஐயா, மேடையில மூலமா இந்த அது வந்து இனத்தை வந்து குறிப்பிட்டு சொல்றது காரணம் என்னன்னு?
இல்லை, எண்ணிக்கை குறைவாக இருக்கிறோன்ற விஷயத்தை அவங்க பதிவு பண்ணிட்டு வராங்க எல்லாரும் பத்திலையும். மெயினாக வந்து எங்களோட பலமா இருக்குன்றது வட மாவட்டங்களில் நாங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு அணி திரட்டி நாங்கள் மாநாடு நடத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு திட்டமிட்டோம்.
அரசியல் தலைவர்கள் ஏதாவது அரசியல் தலைவர்கள் சொல்றீங்களா?
ஆமாங்க, இந்த இந்த மாநாட்டில் அனைத்து சமுதாய தலைவர்களையும் எங்க தலைவரோட ஒப்புதலோட எந்தெந்த தலைவரை கூப்பிடலான்ற விஷயத்தை வந்து நாங்கள் கலந்து ஆலோசனை பண்ணி யாரை கூப்பிடலான்ற விஷயத்தை நாங்கள் வந்து முடிவு பண்ணி சொல்லுவோம். எப்போ
எத்தனை பேர் கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன்.
எங்க மாநாட்டில் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் பேர் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவண்ணாமலை மாநாடு பிப்ரவரி தேதி தலைவர்களோட ஒப்புதலை கேட்டு தேதி என்னன்றதை நாங்கள் டிக்ளேர் பண்ணலாம்.
எப்போதுக்கு அப்புறம் தேர்தலுக்கான அறிவிப்பு வந்துடும், அதுக்கு முன்னாடி ஏற்பாடு.
அதுதாங்க ஐயா, பிப்ரவரி முதல் மா வாரத்தில் நாங்கள் வந்து மாநாடு திட்டமிட்டிருக்கிறோம். கூட்டமைப்பில் பங்கெடுத்த அமைப்புகள் பெயர் பட்டியல்: அருந்ததிய கட்சி மாநில தலைவர் வழக்கறிஞர் புருஷோத்தமன், தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில தலைவர் என் ஏ கிச்சா தலைமை ஒருங்கிணைப்பாளர், மக்கள் தேசம் கட்சி மாநில சாரி நமது தேசம் கட்சி மாநில தலைவர் வழக்கறிஞர் என் லட்சுமிபதி, அருள் ஒளி உறவினர் முறை சங்கம் டி ஆனந்தராஜ், டாஸ் இஸ்ரேல், ஆமா இஸ்ரேல்
நமது தேசம், நமது தேசம் கலந்துக்காதவங்க பேர் சொல்ல வேண்டாம்.
தமிழ்நாடு ஆதி ஆந்திரா அருந்ததியர் மகாசபா.
ஆ ஆ ஓகே. அருந்ததிய மக்கள் நல சங்கம் சீனிவாசன் நிறுவன தலைவர், அருந்ததிய மக்கள் நல உரிமை சங்கம் மாநில தலைவர் ராமச்சந்திரன், கொங்கு நாடு கட்சி அசோக் கண்ணன் மாநில தலைவர். ஜெய்பீம் மக்கள் கட்சி அறிவழகன் மாநில தலைவர். சமூக விடுதலை கட்சி ஆறுமுகம் மாநில தலைவர். சமூக நீதி கட்சி ஈரோடு வடிவேல் ராமன்.
வராதவங்களெல்லாம் விளம்பரப்படுத்துறீங்க, ஒன்றும் புரியல எனக்கு.
அருந்ததிய விடுதலை முன்னணி பாஸ்கரன் மாநில தலைவர்.